அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான முன்னேற்பாடுகள் குறித்தும் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு தொடங்கியிருப்பது பற்றியும் தொலைபேசி வாயிலாக இணைந்துள்ள நம்முடைய மதுரை செய்தியாளர் மைதீன் சாகுல் ஹமீதிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஹமீத், ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அவனியாபுரத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகள் குறித்தும் விரிவாக சொல்லுங்க.
மோகன், வருகிற பதினாலாம் தேதி தைப்பொங்கல் அன்று மதுரை அவனியாபுரத்தில் நடைபெற இருக்கிற ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க விரும்புகின்ற மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு இன்று அவனியாபுரத்தில் திருப்பரங்குன்ற சாலையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் தொடங்கி இருக்கிறது. காலை பத்து மணி அளவில் தொடங்க தொடங்கிய இந்த முன்பதிவிற்கு அதிகாலை நான்கு மணி முதலே பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த மாடுபிடி வீரர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்பொழுது அவர்கள் தங்களுடைய பதிவை மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் தலைமையில வந்து இந்த முன்பதிவானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆதார் அட்டை மற்றும் போட்டோடன் வந்து வந்திருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களிடம், அதாவது இருபது வயது முதல் நாற்பது வயதிற்கு உட்பட்ட உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஊனம் மற்றும் காயங்கள் அற்ற மாடுபிடி வீரர்கள் வீரர்களை அவர்கள் வந்து பரிசோதனை செய்து தற்பொழுது டோக்கன் வழங்கி இந்த மாடுபிடி வீரர்கள் வருகிற பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற இருக்கிற ஜல்லிக்கட்டு போட்டியில பங்கேற்க அனுமதிக்கப்படுவாங்க. அவர்களுக்கு அன்று காலை பதினைந்தாம் தேதி காலை மறுபடியும் மருத்துவ பரிசோதனை நடைபெறும். அவர்கள் போதைப் பொருள் உள்ளிட்ட வஸ்துக்களை உட்கொண்டிருக்க கூடாது, எந்த காய் என்ற மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட்டு அவர்கள் மறுபடியும் களத்தில் இறக்கப்படுவார்கள். இந்த ஜல்லிக்கட்டானது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டானது நடைபெறுமா நடைபெறாது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும் நடைபெறாது என்ற சூழ்நிலையில தற்பொழுது ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ராகவன் தலைமையில மூணு வக்கீல் ஆணையர்கள் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை அமைத்து தற்பொழுது ஜல்லிக்கட்டு போட்டிற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட நிர்வாகம் வந்து திருப்பரங்குன்ற சாலையில வந்து வாடிவாசல் பகுதியில் வந்து முன் வாடிவாசல் பகுதியில் ஜல்லிக்கட்டிற்கான முன்னேற்பாடுகளை தொடங்கி இருக்காங்க. காலரிகள் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவானது இன்றும் நாளையும் இந்த தனியார் பள்ளியில் நடைபெறுகிறது. நாளை காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை மற்றும் முன்பதிவு அவனியாபுரத்தில் நடைபெறுகிறது. இந்த ஜல்லிக்கட்டை எதிர்கொள்ள இந்த அவனியாபுரம் மற்றும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர், பாலமேடு பகுதியில் இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்களும் தயார் நிலையில் இருக்காங்க. அதற்காக அவர்கள் அவர்கள் சிறப்பு பயிற்சிகளை மேற்கொண்டு கடந்த மூன்று மாத காலமாகவே வந்து ஒரு பதட்டத்தை தனி பதட்டத்தை தணிப்பதற்கு தணிப்பதற்காகவும் மூச்சு பயிற்சி, நீச்சல் பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகளை மேற்கொண்டு இந்த மாடுபிடி வீரர்கள் இந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க வந்து ஆர்வத்துடன் காத்திருக்காங்க என்றே சொல்லலாம் மோகன்.